அவளை பார்த்தோன்னே அப்படியே எழுதுறார். பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குரல் சிவத்த இதழ் மரச்சிறுமி அவ கண்ணுல தெரியுது வேல். ஏன் அப்படின்னா எப்பவுமே ஒரு இறைவனுடைய அருள் நம்ம மனசுல பதியணும் அப்படின்னா அதுக்கு ஒரு ப்ராசஸ் இருக்கு. அந்த ப்ராசஸை செய்யறது சக்தி தான். சிவபெருமான் எடுத்துட்டா ஆதிபராசக்தி, பெருமாள்னு எடுத்துட்டா லக்ஷ்மி, முருகன் எடுத்துட்டா வள்ளி. சாமி டைரக்டாக இங்கே வந்து உட்கார முடியாது. இன்றைக்கி நம்ம எப்படி உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒரு வீட்டில் பூஜை பண்ணோம்னா என்ன பண்ணுறோம், வீட்டையெல்லாம் வெள்ளை அடித்து சுத்தம் பண்ணி எல்லாம் பண்ணதுக்கப்புறம் தான் ஒரு தயார் நிலைப்படுத்துகிறோம், ஒரு இடத்தை தயார் நிலைப்படுத்துகிறோம். ஏன்னா ஒரு மிகச்சிறந்த பொருள் அங்கே வர இருக்கிறது. அப்போ இந்த மனதில் கர்ம வினையினாலும் பவவினையினாலும் ஏற்பட்ட அந்த இதை மாற்றணும், மாயையை மாற்றணும் அப்படிங்கிறதுக்காக அம்பாள் என்ன பண்ணுவான்னா அந்த மனசுக்கு சக்தியை முதல்ல ஒரு தகுதியை உண்டு பண்ணுவாள். அதனால தான் இன்றைக்கும் சிவன் கோயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா அர்த்த மண்டபத்துக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா மனோன்மணி தாயார்னு அம்பாளுடைய இருக்கும். ஏன்னா